வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா காட்பாடி காந்திநகர் ஹோட்டல் அமிர்தா ஸ்டார் ஹோட்டலில் தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் சங்க ஆலோசனைக் கூட்டம் வேலூர் மாவட்ட தலைவரும் மக்கள் கருத்து நாளிதழ் மாவட்ட செய்தியாளர் பாரத தூண்கள் செய்தி உதவி ஆசிரியருமான டாக்டர் ராஜ்பாபு, மாவட்ட செயலாளரும் மக்கள் குத்து நாளிதழ் மாவட்ட புகைப்பட செய்தியாளருமான இர்ஃபான் ஆகியோர் தலைமையிலும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் தினக்குரல் நாளிதழ் மாவட்ட செய்தியாளருமான எஸ். துரைராஜ் வரவேற்புரையாற்றி இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநில அளவில் பத்திரிகையாளர்கள் நலனில் முழுமூச்சுடன் செயல்பட்டு வரும் தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவரும் போர்முனை அஞ்சல் டுடே, மக்கள் குத்து நாளிதழ், அதிரடி சட்டம் ஆகிய பத்திரிகை செய்தித்தாள்களின் மூத்த ஆசிரியரும் சாதனையாளர்களை வெளிக்கொண்டு வரும் உலக அளவில் தன்னிகரற்ற தமிழன் விருது வழங்கும் மாமனிதர் டாக்டர் ஆ. இர. விஜய்சங்கர் கலந்து கொண்டு மாவட்ட நிர்வாக பத்திரிகையாளர்களுடன் தற்போது நிலவி வரும் பத்திரிகையாளர்களின் குறைகளை கேட்டறிந்து உங்களுக்காக நான் உங்களுக்காகவே நாங்கள் என சிறப்புரையாற்றி அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் முழு ஒத்துழைப்புடன் செயல்பட்டு பத்திரிகையாளர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர நாம் ஒற்றுமையுடன் அயராது செயல்பட வேண்டுமென்றும் பத்திரிகையாளர்களுக்கு நலத்திட்ட விழா ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் பல்வேறு தீர்மானங்களைப் பற்றி உரையாடினார். இதனைத் தொடர்ந்து மாநில தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்ட முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள், தேசபக்தி நாளிதழ் மாவட்ட செய்தியாளர் முஜிப் ரகுமான், மக்கள் குத்து நாளிதழ் மாவட்ட செய்தியாளரும் மாவட்ட பொருளாருமான பானநந்தினி, மாவட்ட செயலாளரும் போர்முனை இதழின் மூத்த செய்தியாளரும் மக்கள் குத்து நாளிதழின் புகைப்பட கலைஞருமான இர்ஃபான், அதிரடி சட்டம் மாவட்ட செய்தியாளர் அங்காளன், மாலை நியூஸ் நாளிதழ் மாவட்ட செய்தியாளர் கெஜராஜ், வணக்கம் தமிழகம் நாளிதழ் செய்தியாளர் ரூபன், மக்களாட்சி இதழ் மாவட்ட செய்தியாளர் Thennarasu, Southern Mail News Express நாளிதழ் மாவட்ட புகைப்பட கலைஞர் விக்டர், now India times செய்தியாளர் ராமு மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு இந்த ஆலோசனை கூட்டத்தை சிறப்பித்தனர். மேலும் விண்ணப்ப படிவங்கள் பெறப்பட்டது. புதிய உறுப்பினர்களுக்கு விண்ணப்ப படிவம் வழங்கப்பட்டது. இறுதியில் மாவட்ட இணைச் செயலாளர் முஜிப் ரகுமான் நன்றியுரையாற்றி இந்த ஆலோசனை கூட்டம் நிறைவு பெற்றது.